ஓம் அகத்தீஸ்வராய நமஹ.
guruji மீண்டும் நேர் கேள்வி. ஆஹ் சுவா
இது அவங்களே வா, அந்த சீதாலட்சுமி தான்.
ஆ ஆமா guruji.
ஏற்கனவே அந்த கேள்வி கேட்டவங்க தானே, அவங்க தான்மா. ஆ
குருவே, சுவாமி வேட்டைக்கு செல்லும் போது யாரும் பின்னால் செல்லக்கூடாது, பார்க்க கூடாது என்பார்கள். ஆனால் இன்று அதை வீடியோ எடுத்து யூடியூபில் போடுகிறார்கள். இது சரியா தவறா? இதன் பின்விளைவுகள் பற்றி சொல்லவும்.
இல்லை, அதாவது முன்னோர்கள் எது சொன்னாலும் அதில் ஒரு அர்த்தங்கள் உண்டு. ஆறு மணிக்கு மேலே வேப்ப மரத்துக்கிட்ட போகாத, பகல் பன்னெண்டு மணில முருங்கை மரத்துக்கிட்ட போகாத, இன்னும் என்னென்னமெல்லாம் சொல்லி கொடுத்தாங்க.
ம்.
ஆறு மணிக்கு மேலே இளம் குழந்தைங்களை வெளியே தூக்கிட்டு போகாதீங்க, வவ்வால் பறக்கும், வவ்வால்களை குழந்தைய எடுத்துகிட்டு போகக்கூடாது, அந்த பட்சி வரும், எல்லாமே சொல்லி கொடுத்தாங்க.
பட்சி, ஆமா.
எல்லாத்தையுமே கடைப்பிடிக்கிறோமா? கடைப்பிடிக்கல. கடைப்பிடிச்ச காலத்தில் எப்படி இருந்தோம், இப்போ எப்படி இருக்கிறோம்?
ம்.
கடைப்பிடிச்ச காலத்தில் நல்லா இருந்தோம், இப்போ நல்லா இல்லை நம்ம.
கடைபிடிச்சு நல்லா இருந்தோம். ஆமா.
புரியுதா? கடைப்பிடிச்ச காலத்துல எந்த விதமான இயற்கை அழிவுகளும் நம்ம சந்திக்கல,
சந்திக்கல. ம்.
இயற்கை அழிவுகளும் சந்திக்கல. ஆனா இன்னைக்கு இயற்கை அழிவுகளும் சந்திக்கிறோம், செயற்கை அழிவுகளும் சந்திக்கிறோம்.
செயற்கையால்
இப்போ இந்த மலேரியா, டெங்கு, கொரோனா, இந்த மாதிரி செயற்கை அழிவுகளும் சந்திக்கிறோம், இயற்கை அழிவுகளும் சந்திக்கிறோம்.
சந்திக்கிறோம்.
இதுக்கு நாமளே தான் காரணம். சாமி விஷயத்துல நம்மளுக்கு இடம் நம்ம தெரியாதுங்க, அதை பத்தி தெரியாம நம்ம ஏங்க அதை பண்ணணும், அவ்வளவுதாங்க விஷயம்.
ம்.
நம்ம தெரியாத விஷயத்துல நாம ஏங்க மூக்கு நுழைக்கணும்? அவங்க அப்படி சொன்னாங்களா கேட்டுட்டு போவோமே,
ம்.
நாங்க அப்படி சொன்னாங்களா கேட்டு. இப்போ ஒரு குழந்தை வருதுங்க, ஒரு குழந்தை வருது, குழந்தை வந்துட்டு ஆஹ் அம்மா வந்து அப்பாவுக்கு முத்தம் கொடுத்தாரு நான் பார்த்தேன்னு சொல்லுது. நீங்க என்ன சொல்லுவீங்க கூப்பிட்ட உடனே? டேய் வெளியெல்லாம் சொல்லக்கூடாது.
சொல்லக்கூடாது.
ஏன் மம்மி நீ மட்டும் எனக்கு முத்தம் கொடுக்குற, நான் எல்லாருக்கும் சொல்றேன், நான் உனக்கு கொடுக்குறேன், நான் எல்லாருக்கும் சொல்றேன், அப்பா கொடுத்தா மட்டும் ஏன் சொல்லக்கூடாதுன்னு கேட்குது.
ம்.
என்ன பதில் சொல்லுவீங்க? எதுவுமே சொல்ல முடியாது நம்ம.
சொல்ல முடியாது.
புரியுதா? அந்த மாதிரி சொல்லக்கூடாத விஷயங்கள், பண்ணக்கூடாத விஷயங்கள் நிறைய உண்டு.
நிறைய உண்டு. ம்.
இதெல்லாம் நீங்க தெரிஞ்சுக்கிற அளவுக்கு இல்லப்பா, அதான விஷயம்.
ம். ஆமா.
இதெல்லாம் தெரிஞ்சுக்கிற அளவுக்கு உனக்கு வயசு பத்தாதுப்பான்னு பையனுக்கு சொல்றோம்.
ம். ம்.
இதுல என்ன சொல்றோம்? இதெல்லாம் தெரிஞ்சுக்கிற அளவுக்கு உனக்கு பக்குவம் பத்தாதுப்பா, உன்னால முடியாதுப்பா, அதுதான் விஷயம்.
பத் ஆ.
ஒண்ணும் இல்லை,
இதுல வந்து பின்னாடி ஆத்மாக்கள் வருது, அந்த உருண்டை சோற பிடிக்குது அப்படின்னு சொல்றாங்க.
அதான்ப்பா அடிச்சிரும்பா, அதான் சொல்றேன் நான், அடிச்சிரும், ஒண்ணும் பண்ணாது, ஒரே அடிதான், திரும்பி எழுந்து கூட பார்க்க முடியாது.
ஆ.
மூணு நேரம் நல்லா இருந்துச்சுன்னா நம்மளுக்கு தெரியாம நம்மளை அடிக்கும்.
ம். ம்.
எவ்வளவு பேரை காட்டும் நான் இப்போ இந்த வீடியோல, இப்போ நான் இந்த வீடியோ பாக்குறாங்களா மக்கள், அதுல கமெண்ட் பண்ணுங்க, யார் யாருக்கெல்லாம் காதுல பேசுற சவுண்டு கேக்குது, எனக்கு ஏதோ ஒரு சவுண்டு கேட்டுட்டே இருக்குதுங்க, எனக்கு ஏதோ ஒரு சவுண்ட், எவ்வளவு பேர் வராங்க தெரியுமா?
ம்.
அந்த மாதிரி கேட்கறவங்க மட்டும் கமெண்ட் பண்ணுங்க, ஐயா எனக்கு கேக்குதுயா, எனக்கு ஏதோ இருக்கிற மாதிரி தெரியுது அப்படின்றவங்க மட்டும் கமெண்ட் பண்ணுங்க. அப்போ நீ கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, இப்போ எனக்கு ஏதோ ஒன்று கேட்குற மாதிரி கேட்டுட்டே இருக்குதுங்க, ஏன் யாருக்கும் கேட்காது உங்களுக்கு கேட்குது?
ஆ.
புரியுதா? ஏதோ ஒரு அடி உங்களுக்கு விழுந்துருக்குது.
விழுந்திருக்கு. ஆ.
அடி பட்டார்னு அடிக்கும்.
ம்.
செம்ம அந்த மாதிரி அடி இந்த மாதிரி எல்லாம் கிடையாது. ரொம்ப பேர் சொல்லுவாங்க, சுடுகாடு பக்கத்துல, வேப்ப மரத்து பக்கத்துல, இது பக்கத்துல, அது பக்கத்துல போகாத, அது பண்ணாத, இது பண்ணாத, எவ்வளவோ விஷயங்கள் சொல்றது உண்டு.
ம். இன்னைக்கு இருக்க தலைமுறைகள் அத வந்து மதிக்கிறது இல்ல.
மதிக்கிறது இல்லை. அந்த மதிக்காதனால அதனுடைய விளைவுகளை சந்திக்கிறதும் மக்கள் தான்.
மக்கள் தான்.
ஒரு சாமி ம மயான பூஜை, மயான கொள்ளை பூஜை முடிச்சுட்டு சாமி போயிட்டு இருக்கு. அதுக்கு பின்னாடி பக்கத்துல அக்கத்துலலாம் அந்த துஷ்ட சக்திகள் பறந்து ஓடும்.
ம்.
நீ சாமி இருக்கிறத நம்புறேன்னா பேய் இருக்கிறத நம்பி ஆகணும்.
ம்.
சாமி இருக்கிறத நம்புறேன்னா நீ காத்து கருப்பை நம்பி ஆகணும். சாமி ஓடுதுன்றத நம்புறேன்னா சாமி ஓடுனா பேயும் அது ஓடுன்றத நம்பி ஆகணும்.
பேயும் ஓடும்.
அது ஓடுற வழியில நீ குறுக்கான இருந்தா என்ன ஆகும்?
ம்.
ஓடுற வழியில குறுக்கான இருந்தா என்ன ஆகும்?
உக்காந்து.
போற போல உன்னையும் ஒரு காட்டு காட்டிட்டு போயிடும்.
ஆமா.
அவ்வளவுதான் விஷயம்.
ம்.
இதை மக்கள் புரிஞ்சுக்கணும். நீ உன்னுடைய உடல் பாகங்கள் உன்னுடைய எல்லாமே கரெக்டா இருக்கணும்னு உனக்கு இருந்துச்சுன்னா நீ போகாம இருக்கணும்.
ம். ம்.
அவ்வளவுதான் விஷயம். இல்லைங்க நான் வந்து அதெல்லாம் கண்டுக்கிறது இல்லைங்க, என்ன வேணாலும் ஆகட்டுங்க. எவ்வளவு பேர் கை கால் விளங்காம இருக்கிறவங்க சொல்லுவாங்க, பிளஸ் டூ வரைக்கும் நல்லா இருந்தாங்க, பிளஸ் டூ என்ன ஆச்சுன்னு தெரியலங்க, படுத்து படிக்க ஆனவங்க இன்ன வரைக்கும் இல்லை இல்லைங்க.
ஆ.
ஆனா இது நடந்தது ஆறாவது ஏழாவது படிக்கும்போது நடந்திருக்கும்.
ம்.
அது அதோடைய வீரியம் எப்போ தெரியுது? பிளஸ் டூ படிக்கும்போது தெரியுது.
தெரியுது.
பிளஸ் டூ படிச்சவன் படிச்சவன் இன்னைக்கு வரைக்கும் இல்லை, அப்படியே இறந்து போயிட்டான். எவ்வளவு பேரை காட்டலாம் அந்த மாதிரி?
ம். ஆமா.
நிறைய பேரை காட்டலாம்.
நெறைய பேரு அந்த மாரி.
காரணமே தெரியாது, எந்த மருத்துவத்தாலையும் குணப்படுத்திருக்க முடியாது.
ம்.
நாங்க குணப்படுத்திருக்கோம், அந்த மாதிரி குணப்படுத்த முடியாதுன்னு கைவிட்டிருக்கோம்.
ம்.
அடி அந்த மாதிரி அடி.
அந்த மாதிரி.
புரியுதா?
ஆ.
நல்லாதாங்க இருந்தேன், எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லைங்க. எனக்கே திறமை யூரின் பாஸ் ஆகுதுங்க. எவ்வளவு ஆண்மகன்களை நான் காட்டட்டும், எனக்கே திறமை யூரின் பாஸ் ஆகுதுங்க.
ம். ம்.
என்னாச்சு? வீக் ஆயிடுச்சு உனக்கு.
வீக் ஆயிடுச்சு. ம்.
எது கட்டாலும் பயமா இருக்குதுங்க, எது பார்த்தாலும் பயமா இருக்குதுங்க, அஞ்சுதுங்க. என்னாச்சு? வீக் ஆயிடுச்சு,
ம்.
அந்த தெம்பு இல்லை உடம்புல.
ம்.
இந்த மாதிரி எவ்வளவு பேரை காட்டட்டும்.
ம்.
இதெல்லாம் இந்த மாதிரி செய்யக்கூடாதுன்ற விஷயத்த மீறி செய்யும் போதுதான் நடக்கிறது.
ம்.
அதனால அதை செய்யாம இருக்கிறது நல்லது.
நல்லது. ம். சரிங்க. நன்றி.
ஆன்மீகத்துல அருள் ஆசைகளையும் பாசிட்டிவான வைப்ரேஷனையும் நம்ம மனசுக்கும் நம்மளோட வீட்டுக்கும் கொண்டு வர ஆற்றல்ங்கிறது இறை வழிபாட்டுக்கு உண்டு. அப்படி சொல்லப்படுற இந்த இறை வழிபாட்டுக்கு ரொம்ப முக்கியமான விஷயம் மூலிகை சாம்பிராணிகள், மூலிகை ஊதுபத்திகள் மற்றும் தரமான கற்பூரம். இது எல்லாமே கலப்படம் இல்லாம தெய்வீக மூலிகையால செய்யப்பட்டதுதான் நமது இலை ஹெர்பல்ஸ். இருபது வருஷமா சித்தர்களோட ஆன்மீக நூல்களை ஆராய்ச்சி செஞ்சு அதற்காக பல பட்டங்களை பெற்ற சாமியார் guruji Hosuraar அவர்களால உருவாக்கப்பட்டதுதான் இலை ஹெர்பல்ஸ். இருநூத்தி முப்பத்தி ஆறு வகையான மூலிகளை சேகரிச்சு இயற்கையான நறுமண அத்தர்களை சேர்த்தோ பாரம்பரிய முறைப்படி இயந்திரங்களை பயன்படுத்தாம இடித்து ஜலித்து புடம் போட்டு செய்யப்பட்ட மூலிகை சாம்பிராணிகள், மூலிகை ஊதுபத்திகள் மற்றும் தரமான கற்பூரம் இவை எல்லாமே வாங்கி உங்க வீட்லயும் உங்க மனசுலயும் ஆன்மீக அருளாசிகளை அளவில்லாம பெற்றுடுங்க. இதை பத்தின டீடைல்ஸ் தெரிஞ்சுக்கவும் ஆர்டரை பிளேஸ் பண்ணவும் உடனே கீழே இருக்க லிங்கை கிளிக் பண்ணுங்க.